உளுந்தூர்பேட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நில அபகரிப்பு வழக்கும் அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் பெரு செந்தில் தமிழ் அரசுக்கு வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 108 ஏக்கர் நிலம் தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாகவும் அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் என இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளை வலியுறுத்தி அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் சார்பில் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. மேலும் அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் பெரி செந்தில் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை வழங்கி அதிகாரிகளை வலியுறுத்தி வந்தார். அதன் அடிப்படையில் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை அதிகாரிகள் ரேடர் கருவி மூலம் தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த 7 ஏக்கர் 43 சென்ட் நிலத்தை அளவீடு செய்து இந்த இடத்திற்கான அத்துக்கற்களை பதிந்து இந்த இடத்தை மீட்டு தர வேண்டும் என்றும் கூறப்பட்டது. பின்னர் இந்து மகாசபையின் மாநில பொதுச் செயலாளர் பெருசெந்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும் உடனடியாக தமிழக அரசு கவனம் செலுத்தி இதை சார்ந்த அமைச்சர் சுப்பிரமணிய கோவிலுக்கு வந்து சொத்துக்களை கண்டறிந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தார்.
உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட முருகன் கோயிலுக்கு சொந்தமான சுமார் 108 ஏக்கர் நிலம் முருகனுக்கு உள்ளது. இந்த முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடங்களை தனிநபர்கள் பட்டாமாட்டமும் பத்திரப்பதிவும் செய்துள்ளார்கள். அதை தமிழக அரசு உடனடியாக அதை கையகப்படுத்த வேண்டும், அது அரசு உடைமை ஆக்க வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்லாமல் இப்போ தற்போது இந்து அறநிலைத்துறை 7.43 சென்ட் நிலப்பரப்பளவை கையகப்படுத்தியிருக்கிறது. அந்த கையகப்படுத்தப்பட்டது யாரிடம் கையகப்படுத்தப்பட்டது, அவர்கள் மீது நில அபகரிப்பு வழக்கு உடனடியாக நில அபகரிப்பு வழக்கு அவர்கள் மீது போடப்பட வேண்டும். அவர்களுக்கு பட்டா மாற்றம் செய்தவர்களுக்கும் பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை அகில பாரத இந்து மகா சபா கோரிக்கையாக வைப்பதோடு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் இதற்காக ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும். என்ன தீர்மானம் என்றால், கோயில்களை பாதுகாப்பதற்காகவும் கோயில்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கவும் அதற்காக ஒரு தனிப்பட்ட ஒரு குழுவை தமிழக முதல்வர் அதுக்கான ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உங்களை சந்தித்து வருகின்றேன். இது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் பல்வேறு இடங்களிலே உள்ளது. அதுவும் தனிநபர்களுடைய கட்டுப்பாட்டிலும் செல்வந்தர்களுடைய கட்டுப்பாட்டிலும் உள்ளதால் அதை உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் செலுத்தி இது சார்ந்த அமைச்சர் உடனடியாக சுப்பிரமணியர் கோயிலுக்கு வந்து இதனுடைய சொத்துக்களை கண்டறிந்து இந்த சொத்துக்களை உடனடியாக மீட்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இதை தமிழக அரசு உடனடியாக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி இந்த ஆக்கிரமிப்புகளை தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.